ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து திவ்ய தேச பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில எட்டாவது திவ்ய தேசமாகிய திருக்கூடலூர் அப்படிங்கிற ஒரு அழகான திவ்ய தேசத்தை தான் இன்னைக்கு நாம தரிசனம் பண்ண போறோம். வாங்க. நாராயணர் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசம்தான் இந்த திருக்கூடலூர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திவ்ய தேசம். இது எங்க இருக்கு அப்படின்னா திருவையாறுக்கு பக்கத்துல அமைந்திருக்குது. ஆடுதுறைக்கும் பக்கத்துல தான் இந்த ஊர் இருக்கு. திருக்கூடலூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பேரு. கூடலூர் அப்படிங்கிற பேரை கேட்ட உடனேயே இதனுடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா எதுக்காகவோ எல்லாரும் கூடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கூடிய ஊர், அதனால் இதற்கு கூடலூர் அப்படின்னு பேர். கூடல் அழகர் அப்படின்னே ஒரு பெருமாள் இருக்கிறார். அந்த பெருமாள் இவர் கிடையாது. நீங்க உடனே உங்க ஞாபகம் அங்க போயிருச்சு அப்படின்னா யோசிக்காதீங்க. அவர் மதுரையில இருக்கிறார் கூடல் அழகர். அவர் அப்புறமா நாம அவர் வரும்போது அவரை பத்தி நாம சிந்தனை பண்ணுவோம். இது ஊருக்கு தான் கூடலூர் அப்படின்னு பேரு. ஏன் இங்கு கூடினாங்க, யார் கூடினாங்க, எதுக்கு கூடினாங்க, அதுதான் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு. இரண்யன் இரண்யாக்ஷன் இந்த அசுரர்களை சிந்திக்காம நாம பெருமாளுடைய வரலாறையே சிந்திக்க முடியாது. எம்பெருமான் நாராயணர் பல பல வடிவங்கள் எடுப்பதற்கு இவங்களும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இரண்யாக்ஷன் என்ன பண்றான், பூமியை கொண்டு போய் பாதாள உலகத்தில் புகுத்தி வைத்த உடனே பூமியை காப்பாற்றுவதற்காக எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கூடுறாங்க. யாரு? தேவாதி தேவர்களெல்லாம் நாராயணரோடு கூடி பேசுகிறார்கள். அப்படி அவங்க எல்லாரும் பேசின உடனே நாராயணர் வராகமாக பூமிக்குள் புகுந்து பூமியை காப்பாத்தி இந்த உலகத்துக்கு பூமியை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்படிங்கிற வரலாறு எல்லாருமே படிச்சிருக்கிறோம் இல்லையா? அந்த அற்புதமான முடிவை எடுத்து பெருமாள் வராகமூர்த்தியாக பூமிக்குள் புகுந்த ஊர் இந்த ஊர் தான். அதனாலதான் இந்த ஊருக்கு கூடலூர் அப்படிங்கிற பெயர். தேவர்கள் எல்லாரும் கூடி இங்க வந்து பூமியை காப்பாத்தணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இங்க பெருமாள் பூமிக்குள்ள புகுந்து எங்க வெளியே வந்தார்? ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிற திருத்தலத்துலதான் வெளியே வந்தார். அங்க வராகமூர்த்தியை நம்ம சேவிக்கிறோம். அங்க பூமி காத்த பெருமாளாக நாம அவரை பார்க்கிறோம். எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்ப அவர் பூமிக்குள் புகுந்த ஊர் இந்த ஊர் தான். அதனால இதற்கு திருக்கூடலூர் என்று பெயர் வந்தது அப்படின்னு இந்த ஆலயத்தினுடைய வரலாறு நமக்கு சொல்லுகிறது. இங்க இருக்கிற பெருமாளுக்கு பேர் என்ன தெரியுமா? வையம் காத்த பெருமாள் அப்படின்னு பேர். வையம் அப்படின்னா உலகம், உலகத்தை காப்பாற்றிய பெருமாள். அதனால இவருக்கு திருப்பெயர் வையம் காத்த பெருமாள் அப்படின்னு அமைந்திருக்கிறது. மற்றும் இந்த ஆலயத்துல என்னெல்லாம் விசேஷம் அப்படின்னு பார்க்கலாமா? உற்சவருக்கு ஜெகத் ரக்ஷகன் உய்ய வந்தார் அப்படிங்கிற திருநாமமும், தீர்த்தமாக இங்கே சக்கர தீர்த்தமும், விமானமாக சுத்த சத்வ விமானமும் அமைந்திருக்கிறது. தாயாருக்கு பத்மாசனவல்லி பத்மாசினி அப்படின்னு பேரு. தலமரமாக இங்கே பலாமரம் நமக்கு விளங்குகிறது. இந்த திருத்தலத்துல பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்துல நமக்கு காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான அழகான திவ்ய தேசம் இந்த திவ்ய தேசம். ஜெகத் ரக்ஷக பெருமாள் இவர்தான், உலகத்தையே காப்பாற்றக்கூடியவர். ஜெகம்னா உலகம், வையம் காத்த பெருமாளை அப்படி இப்படி சொன்னா ஜெகத் ரக்ஷகன் அப்படின்னு இங்க பெருமாளுக்கு பேரு. அற்புதமா ஆனந்தமா காட்சி தரக்கூடிய இந்த பெருமாளுக்கு இன்னொரு வரலாறும் சொல்லப்படுகிறது. அம்பரீஷ வரதர் அப்படின்னு இந்த பெருமாளுக்கு ஒரு திவ்ய நாமமும் உண்டு. ஏன் இந்த நாமம் வந்தது அப்படின்னா, அம்பரீஷனுக்கு அருள் செய்த பெருமாள், அதனால இவருக்கு அப்படி ஒரு பேர். அம்பரீஷ ராஜா எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய வரலாறுகள் திவ்ய தேசங்களோடு அவரை நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கிறோம். அந்த அம்பரீஷர் வந்து ஒவ்வொரு ஏகாதசியும் விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு பாரணை செய்யக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது அவருக்கு உண்டு. அப்படி ஏகாதசி விரதம் இருந்து ஒரு நாள் துவாதசி அன்னைக்கு பாரணை செய்யலாம்னு அவர் புறப்படுகிற போது துர்வாசக மகரிஷி வந்துட்டார். இந்த துர்வாசகருக்கு யாருக்காவது எதையாவது சாபமா கொடுக்கலன்னா அவருக்கு தலையே வெடிச்சிரும். அதனால அவருக்கு எங்க போனாலும் யாருக்காவது இந்த அப்படி சாபம் அப்படின்னு கொடுத்தே ஆகணும். அன்னைக்கு துர்வாசகர்கிட்ட இவர் மாட்டிக்கிட்டார் அம்பரீஷ மகாராஜா. அம்பரீஷர் ரொம்ப தெய்வ பக்தி உடையவர், பெருமாள் மேல அப்படி ஈடுபாடு உடையவர். அந்த நேரத்துக்குள்ள பாரணை பண்ணணும், பெருமாளுக்கு வழிபாடு பண்ணணும், ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்து ஆகணும். துடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறார். இதோ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போன துர்வாசகர் வரல. இவர் என்ன பண்ணுவாரு, துர்வாசகர் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டாருன்னா ஏன் எனக்கு முன்னாடி நீ சாப்பிட்ட அப்படின்னு கோச்சுக்குவார். அவர் வராம நேரம் கடத்திக்கிட்டே இருந்தா இங்கே வழிபட வேண்டிய நேரம் போயிடும், பாரணை பண்ற நேரம் போயிடும். அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சவரு பெருமாள் தான் தனக்கு முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டார். அங்கிருந்து வந்த துர்வாசகருக்கு வழக்கம் போல கோபம் வந்தது. இந்த அப்படி சாபம் அப்படின்னு அவருக்கு சாபம் கொடுக்க முற்படுகிற போது பெருமாளுடைய கையில இருக்கிற சக்கராயுதம் வந்து அவரை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த சக்கராயுதம் துரத்துனா எங்க போறது? எல்லார்கிட்டையும் போனார். யாராவது அவரை காப்பாத்துவாங்களா? காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை. நாராயணர்கிட்ட போனார். நாராயணரே என்ன தெரியுமா சொல்லிட்டார், அப்பா எங்கிட்ட எல்லாம் வராத, ஏன்னா இது வந்து பக்தனுக்கு அருள் செய்யக்கூடியது, நான் சொன்னா கூட அந்த சக்கரம் கேட்காது, யாருக்கு துன்பம் பண்ணியா அவங்கிட்டயே போ, அவன் உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சா காப்பாத்தட்டும்னு அனுப்பிச்சு விட்டுட்டார். நேரா துர்வாசகர் எங்க போனார், அம்பரீஷன் கிட்டேயே போயிட்டார். அம்பரீஷன்கிட்ட போய் சொன்ன உடனே அம்பரீஷன் என்ன பண்ணாரு, பெருமாளே நாராயணா எம்பெருமானே சக்கராயுதமாக இருந்து அருள் செய்யக்கூடிய நீ இவரை துன்பப்படுத்தாத, விட்டுடு அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ண உடனே சக்கராயுதம் துர்வாசகரை துரத்துறதை நிறுத்திருச்சு. இந்த அம்பரீஷனுக்கு அருள் செய்த பெருமாள், இந்த தலத்துல இருக்கிற பெருமாளை தான் அவர் வேண்டி துர்வாசக மகரிஷியை துரத்தின சக்கராயுதத்தை நிறுத்தினதுனால இவருக்கு அம்பரீஷ வரதர் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் அமைய பெற்றிருக்கிறது. ரொம்ப அழகா இங்க பெருமாள் சக்கர பிரயோகமே வித்தியாசமாக இவர் காட்சி தருவார். பொதுவா நான் சக்கரம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு வச்சிருக்கிற பெருமாளா இவர் இருக்க மாட்டார். சக்கரத்தை கையில வச்சு இந்த பார் இது கிளம்பிருச்சு, என் பக்தனை நீ ஏதாவது பண்ணின இந்த சக்கரம் உனக்கு பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லக்கூடிய ரூபத்துல இங்க பெருமாள் ரொம்ப திவ்யமா நமக்கு காட்சி தரக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசம் தான் இந்த அற்புதமான திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துல ஜெகத்ரட்சகனாக விளங்கக்கூடிய இந்த பெருமாள் அம்பரீஷனை காப்பாத்தினது போல இன்னைக்கும் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்களை தன்னுடைய சக்கர பிரயோகத்தின் மூலமாக வேறறுத்து எல்லா துன்பங்களையும் களைந்து அவர்களை காப்பாற்றி அருள் செய்யக்கூடிய நாயகராக வையம் காத்த பெருமாளாகவே அவர் இன்றும் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த அம்பரீஷ மகாராஜா என்ன பண்ணாரு, தனக்கு அருள் புரிந்த பெருமாளை தன்னை போலவே எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணணும்னு இந்த ஆலயத்தை திருப்பணி செய்து ரொம்ப அழகாக கட்டினார். பிற்காலத்துல காவேரியில வெள்ளம் வந்த போது அப்படியே மணல் இந்த ஆலயத்தை மூடிருச்சு. பல காலமாக மணலுக்குள்ள இந்த ஆலயம் மூடி கிடந்த போது நாராயணரே ஒரு நாள் ராணி மங்கம்மாவினுடைய கனவுல போய் காட்சி தந்து, நான் இந்த திருத்தலத்துல இப்படி மண்ணுக்குள்ள இருக்கிறேன், நீ வந்து இந்த ஆலயத்தை புனரமைப்பாய் அப்படின்னு எம்பெருமானவருக்கு உத்தரவிட ராணி மங்கம்மா தன்னுடைய சேனைகளோடும் அமைச்சர்களோடும் புறப்பட்டு இந்த தலத்துக்கு வருகிறார். வந்து எம்பெருமானுடைய ஆலயத்தை புதுப்பித்து மிக அழகாக புனரமைத்து திருக்குட நன்னீராட்டும் செய்து வைக்கிறார். அதனால இன்னைக்கும் இந்த கோயிலுக்குள்ள ராணி மங்கம்மாளினுடைய திருவுருவமும் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகா எம்பெருமான் நாராயணர் நமக்காக இந்த திருத்தலத்துல எப்படியெல்லாம் எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிறத நம்மால கண்டிப்பாக உணர முடியுது. இந்த திருத்தலத்திற்கு திருமங்கை ஆழ்வார் பாடின மங்களாசாசனம் என்னன்னு பார்த்துருவோமா? பிள்ளை உருவாய் தயிர் உண்டு அடியேன் உள்ளம் புகுந்த ஒருவர் ஊர் போல் கள்ள நாரை வயலூள் கயல்மீன் கொள்ளை கொள்ளும் கூடலூரே. இந்த அழகான கூடலூரினுடைய இயற்கையை ரசித்த ஆழ்வார் இயற்கையோடு இங்கு பெருமாள் நமக்கு காட்சி தருகிறார் அப்படின்னு அற்புதமா பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கக்கூடிய ஒரு அழகான திவ்ய தேசம்தான் இந்த கூடலூர் என்று சொல்லக்கூடிய திருக்கூடலூர் திவ்ய தேசம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நினைத்ததை நினைத்த வண்ணமே நிறைவேற்றி தரக்கூடிய பெருமாள். எதை நினைச்சு இந்த பெருமாளை நாம வழிபாடு பண்றோமோ அதை அப்படியே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் படைத்த அழகான இந்த திவ்ய தேசம். இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறை போய் இந்த பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான திவ்ய தேச பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.